தன்மானத்தை இழந்து தங்களால் பாஜகவுடன் இருக்க முடியாது என அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர்.பி.உதயகுமார் தெரிவித்துள்ளார். மதுரையில் செய்தியாளர்களிடம் அவர் பேசியதை மகாயுத்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பகுதியில் பார்க்கலாம்.
அண்ணாவை பற்றி பேசுறது, அம்மாவை பற்றி பேசுறது, தன்மானத்தை இழந்துட்டு யாரும் வந்து இந்த நாட்டில் வா அப்படி ஒன்றும் வாழ வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றதுல தெளிவாக நம்ம எல்லாருமே பயணிக்கிறோம். அதனுடைய வெளிப்பாடு தான் இது, வேற ஒன்றும் இல்லை.
பிஜேபி கூட்டணியில வெளியே வந்து அண்ணா எதிராக பேசினது அந்த கருத்து.
அம்மாவை பற்றி பேசுனது, அண்ணாவை பற்றி பேசுனது, இந்த இயக்கத்தை பற்றி மதிப்பீடு அவருக்கு தெரியல. அவர் ஏதோ வானத்திலிருந்து நேரம் இன்னும் ஒரு கவுன்சிலர் கூட அவர் ஜெயிக்காத அனுபவம் அவருக்கு இல்லை. ஒரு கவுன்சிலர் கூட இன்னும் ஜெயிக்கல. இல்லை, என்னை இதை நீங்கள் சொன்ன உடனே என்னை வைவார் அவர். அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. தேர்தலில் நின்று வெற்றி பெற்றால் தானே அந்த பக்குவம் வரும். இன்னும் அவருக்கு அந்த பக்குவமே இல்லை. என்னமோ இந்த லேகிய விற்கிற மாதிரி, ஐயா நீங்கள் பாருங்க ஐயா, இதை செஞ்சிருக்கோம் ஐயா, இதை செய், என்ன ஐயா நீ சொல், நீ என்னதான் ஐயா சொல்ல வர, என்ன சொல்ல வர, எதுவுமே புரியல. தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாவது புரியுதா? எதுவுமே புரியல. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிப்பதற்கு அண்ணாமலை இல்லை, அவங்க அப்பனே வந்தாலும் ஒன்றும் செய்ய முடியாது. நாங்கள் ரத்தத்தை கொடுத்து உயிரை கொடுத்து வளர்க்கக்கூடியது. அவங்க அப்பன் வந்தாலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்க முடியாது. இது அண்ணாமலைக்கு மட்டும் இல்லை, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ரெண்டு கோடி தொண்டர்களோட எச்சரிக்கையா சொல்றேன். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இல்லைன்னா இந்த தமிழ்நாட்டில் அரசியலே இல்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இல்லைன்னா இந்த தமிழ்நாட்டில் ஏழை எளிய சாமானியர்களுடைய எதிர்காலமே இல்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இல்லைன்னா ஒட்டுமொத்த பட்டியலின சமுதாயம், அனைத்து சமுதாயம், அனைத்து இன மக்களுக்கும், அனைத்து மதத்திற்கும் இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் பாதுகாப்பு. இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் அடையாளம். இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் உயிர். இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் அடையாளம். இதை அழிக்க வேண்டும் என்று அண்ணாமலை இல்லை, ஆண்டவனே வந்தாலும் அண்ணாமலை அப்பனே வந்தாலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எவனாலும் தொட்டு பார்க்க முடியாது.